ஒரு ஊரில் சாமியார் ஒருவர் இருந்தார். இறைவனை வேண்டி தவமிருந்து மகாசக்தி பெற்றவர் அந்த சாமியார். அந்த ஊரில் உள்ளவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சாமியாரிடம்தான் வருவார்கள், தீர்வு கேட்பார்கள். இரு தரப்பு கருத்துகளையும் கேட்டு நல்ல தீர்வு சொல்வார். ஒருமுறை இந்த சாமியார் தியானத்தில் இருந்தபோது ஒரு பூனை எலியை துரத்தி கொண்டு வந்தது. பூனையிடமிருந்து தப்பி ஓடி வந்த எலி இந்த சாமியாருக்கு பின்னால் மறைந்து கொண்டது. பூனையால் எலியை பிடிக்க முடியவில்லை. ஏமாற்றத்துடன் திரும்பியது. தனக்கு பின்னால் மறைந்திருந்த எலியை கவனித்து விட்டார் சாமியார். எலியே, உன்னை நான் கண்டுபிடித்து விட்டேன், என் முன்பாக வந்துவிடும் என்று அவர் கூற அந்த எலியும் சாமியார் முன்பு பவ்யமாக வந்து நின்றது. பயத்தில் எலியின் உடல் நடுங்கியது. சாமியாரும் அதை பார்த்து விட்டார். எலியே, பயப்படாதே, நான் உனக்கு நண்பன்தான் என்று சாமியார் சொல்ல அந்த எலியும் தன் பிரச்சனையை சொன்னது. சாமி, இந்த பூனைகள் என்னை எங்கே பார்த்தாலும் துரத்துகின்றன. உயிர் பயத்தில் ஓட வேண்டியது இருக்கிறது. அந்த பூனைக்கு பயந்து எத்தனை நாட்கள் நான் ஓடிக்கொண்டே இருக்க முடியும்? நீங்கள் என்னை ஒரு பூனையாக மாற்றிவிட்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது என்றது அந்த எலி. உடனே அந்த சாமியார் தன்னுடைய கமண்டலத்தில் இருந்த புனித நீரை எடுத்து எலியின் மீது தெளித்தார். என்ன ஆச்சரியம்! அந்த எலி சட்டென்று பூனையாக உருவம் மாறியது. பூனையாக மாறிய எலிக்கு ரொம்பவும் சந்தோஷம். சாமியாருக்கு நன்றி சொல்லிவிட்டு வெளியே வந்தது. சில நாட்களுக்கு பிறகு பூனையாக மாறிய எலி மறுபடியும் சாமியாரை தேடி வந்தது. என்னை காப்பாத்துங்க சாமி என்று சாமியாரின் கால்களில் போய் விழுந்தது. பூனையை பார்த்த சாமியார், நீ கேட்டபடியே உன்னை பூனையாக மாற்றிவிட்டேனே, மறுபடியும் உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு அந்த பூனை, சாமி, இப்போ இந்த ஊர்ல இருக்கிற நாய்கள் எல்லாம் என்னை துரத்துது. அந்த நாய்களை நினைத்து வீட்டை விட்டு வெளியில் வரவே பயமாக இருக்கிறது என்று கூறியது. சரி, இப்போது நான் உனக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார் சாமியார். அதற்கு பூனை, பேசாம என்னை ஒரு நாயாக மாற்றிவிடுங்கள், நானும் நாயாக மாறிவிட்டால் அந்த நாய்கள் என்னை துரத்தாது என்று கூறியது. கமண்டலத்தில் இருந்த புனித நீரை எடுத்த சாமியார் மனதுக்குள் சில மந்திரங்களை சொல்லிவிட்டு அந்த தண்ணீரை பூனையின் மீது தெளித்தார். சட்டென்று அந்த பூனை நாயாக மாறிவிட்டது. சாமியாருக்கு நன்றி சொல்லிவிட்டு வெளியே வந்தது. இப்போது நாயாக மாறிய முன்னாள் எலி. இப்போது எந்த நாய்களும் அதை துரத்தவில்லை. அதனால் தைரியமாக ஊருக்குள் வலம் வந்தது. ஒரு நாள் ஒரு வீட்டுக்குள் புகுந்த நாய் அங்கிருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அதை அந்த வீட்டுக்காரன் பார்த்து விட்டான். பெரிய சவுக்கு கட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு நாயை அடிக்க ஓடி வந்தான். அதை பார்த்துவிட்ட நாய் தலை தெறிக்க ஓடியது. சவுக்கு கட்டையோடு வந்தவன் வெகு தூரம் வரை அதை துரத்தினான். நாயும் மரண பயத்தில் தலைகால் புரியாமல் ஓட்டம் பிடித்தது.
இந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த நாய் ஒரு முடிவுக்கு வந்தது. எலியாக இருந்தால் பூனையை பார்த்து பயம், பூனையாக இருந்தால் நாயை பார்த்து பயம், நாயாக இருந்தால் இந்த மனிதனை பார்த்து பயம் என்று நினைத்த நாய் உருவத்தில் இருந்த எலி பேசாமல் மனிதனாக மாறிவிடுவோம் என்று தீர்மானித்து கொண்டது. வழக்கம் போல் சாமியாரை தேடி போனது. சாமியார் முன்பு எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றது. மறுபடியும் யாரும் உன்னை துரத்துகிறார்களா? இப்போது எந்த உருவத்துக்கு மாறப்போகிறாய் என்று சாமியார் கேட்க நாய்க்கு ஒரே ஆச்சரியம். சாமி, இந்த ஒரு முறை மட்டும் என்னை இன்னொரு உருவத்துக்கு மாத்தி விட்டுடுங்க, அதுக்கப்புறம் இந்த பக்கமே நான் வரமாட்டேன் என்றது நாய் உருவத்திலிருந்த எலி. சரி, இப்போது எந்த உருவத்துக்கு மாற ஆசைப்படுகிறாய் என்று கேட்டார் சாமியார். சாமி, நாயாக இருக்கிறதுக்கு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனா இந்த மனுஷங்க என்னை சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. மனுஷங்களை பார்த்தாலே எனக்கு பயம் வந்துடுது. பேசாம என்னை ஒரு மனுஷனாவே மாத்திடுங்க, அதுக்கப்புறம் நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பேன் என்று சொன்னது நாயாக மாறியிருந்த எலி. சாமியாரும் வழக்கம் போல் கமண்டலத்தில் இருந்த புனித நீரை எடுத்தார். மனதுக்குள் சில மந்திரங்களை சொல்லிவிட்டு அந்த புனித நீரை நாய் மீது தெளித்தார். உடனே அந்த நாய் ஒரு மனிதனாக மாறிவிட்டது. மனிதனாக மாறிய எலிக்கு ரொம்ப சந்தோஷம். இனி என்னோட வாழ்க்கை ஒரே ஜாலிதான், யாரையும் பார்த்து நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே போனான் அந்த புதிய மனிதன். ஒரு நாள் காட்டு பகுதிக்குள் போன அந்த மனிதனை ஒரு சிங்கம் பார்த்து விட்டது. சிங்கத்தை பார்த்த மாத்திரத்தில் ஓட்டம் பிடித்தான். சிங்கம் அவனை துரத்த எங்கே ஓடுகிறோம் என்பதே தெரியாமல் மின்னல் வேகத்தில் ஓடினான். ஒரு வழியாக சிங்கத்திடமிருந்து தப்பிவிட்டான். இந்த மனுஷங்க யாருக்கும் பயப்பட வேண்டியது இருக்காதுன்னு நினைச்சா மனுஷங்களையே பயப்பட வைக்கிற சிங்கம் இருக்குதே, இனி நான் என்ன செய்வேன் என்று புலம்பிய மனிதன் உருவத்தில் இருந்த எலி மறுபடியும் சாமியாரை தேடி வந்தது. மனிதனாக மாறியிருந்த எலியை பார்த்த சாமியாருக்கு கோபம் வந்துவிட்டது. இப்போ என்ன பிரச்சனையுடன் வந்திருக்கிறாய்? அடுத்து யாராக மாற உத்தேசம்? கொஞ்சம் கடுமையான குரலிலேயே கேட்டார் சாமியார். மனிதன் உருவத்தில் இருந்த எலி பதறி போனது. சாமி, என்ன மன்னிச்சிடுங்க. மனுஷனா இருந்தா யாருக்கும் பயப்பட வேண்டாம்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். தப்பிச்சு வருவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது என்றது மனிதனாக இருந்த எலி. அப்போது சாமியார் சொன்னார், நீ இப்போது மனித உருவத்தில் இருந்தாலும் மனதளவில் நீ இன்னும் எலியாக தான் இருக்கிறாய். அதனால்தான் பயம் உன்னை விட்டு போகவில்லை.
நீ எந்த உருவத்துக்கு மாறி மாறி போனாலும் உனக்கு மனநிறைவோ மன அமைதியோ இருக்காது. கடவுளின் எந்த ஒரு படைப்பிலும் ஒரு அர்த்தம் இருக்கும். நீ எலியாக பிறக்க ஒரு காரணம் இருந்திருக்கும். அதனால் மறுபடியும் நீ எலியாகவே மாறிவிடு. அதுதான் உனக்கு முழு திருப்தியை தரும். இருப்பதை விட்டுவிட்டு இல்லாததை தேடுவதில் அர்த்தமில்லை. இப்படி சொன்ன சாமியார் மனிதனாக இருந்த எலியை புனித நீர் தெளித்து மறுபடியும் எலியாகவே மாற்றினார். சாமியாரை வணங்கிய எலி, சாமி, யாரு எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்கிறது தான் எல்லோருக்கும் நல்லது. நான் எலியாவே இருக்கிறது தான் எனக்கு நல்லது என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த காட்டுக்குள் ஓடி போனது. இந்த கதையின் மூலம் அறியும் கருத்து இதுதான். மனிதனின் மனம் குரங்கு போன்றது என்று சொல்வார்கள். அந்த மனம் குரங்கு மரத்துக்கு மரம் தாவிக்கொண்டே இருப்பது போல தாவிக்கொண்டே இருக்கும். ஆசைப்பட்ட எல்லாமே ஒருவருக்கு கிடைத்திருந்தாலும் அதில் அவருக்கு மனநிறைவு இருக்காது. எல்லாமே இருந்தாலும் ஏதோ சொல்ல முடியாத ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்டவர்களை எப்பவும் யாராலும் திருப்திப்படுத்தவே முடியாது. அது மட்டுமல்லாமல் அவங்க அவங்க எண்ணத்தை போலவே அவங்க அவங்களோட வாழ்க்கையும் இருக்கும். உருவம் மாறினாலும் ஒருத்தரோட எண்ணங்களை மாற்ற முடியாது. ஒருத்தரோட எண்ணம் போலவே வாழ்க்கையும் அமையும். எப்போதுமே போதும் என்கிற எண்ணத்தோடும் மனதோடும் வாழ வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். மனசுதான் நம்முடைய வசந்த மாளிகை. அதில் ஒருவர் திருப்தி கண்டுவிட்டால் அதுதான் நிஜமான ஸ்வர்க்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.